உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட kunri மலைப்பகுதியில ஆடு மாடு மேய்ச்சலை தொடர்ச்சியாக தடுத்து வந்திருக்காங்க வனத்துறை அதிகாரிகள். இதை கண்டிச்சு வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு இன்னைக்கு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சி.
விதிக்காதே, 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 விதிக்காதே. அநீதியான அபராதத்தை, அநீதியான அபராதத்தை விதிக்காதே, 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 விதிக்காதே. பறிக்காதே, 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 பறிக்காதே. மேய்ச்சல் உரிமையை பறிக்காதே, மேய்ச்சல் உரிமையை பறிக்காதே. விரட்டாதே, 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 விரட்டாதே. மலைவாழ் மக்களின், மலைவாழ் மக்களின் கால்நடைகளை விரட்டாதே, கால்நடைகளை விரட்டாதே, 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 விரட்டாதே. ஆடு மாடு மேய்ப்பவர்களை, ஆடு மாடு மேய்ப்பவர்களை விரட்டாதே, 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 விரட்டாதே. வனத்துறையே, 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 வனத்துறையே. வாழவிடு, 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 வாழவிடு. எங்களை நிம்மதியை வாழவிடு, எங்களை நிம்மதியை வாழவிடு. வனத்துறையே, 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 வனத்துறையே. வாழவிடு, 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 வாழவிடு. எங்களை நிம்மதியை வாழவிடு, எங்களை நிம்மதியை வாழவிடு. காடு மலைகள் இங்கிருக்க, காடு மலைகள் இங்கிருக்க, கால்நடைகளை
இந்த வனத்துறை அதிகாரிகள் ஆடு மாடு மேய்க்கிறதை தடுத்தது மட்டும் இல்லாம அங்க வாழ்ற இந்த kunri மலைப்பகுதியில வாழ்ற மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்து மிரட்டி லஞ்சம் வாங்கியிருக்காங்க. லஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஆடு மாடு மேய்க்க அனுமதிச்சிருக்காங்க. ஒரு ஆட்டுக்குட்டியை மேய்க்கணும்னா 100 ரூபா, மாடு மேய்க்கணும்னா 12,000 ரூபாங்கிற தொகையில தொடர்ச்சியா லஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க இந்த வனத்துறை அதிகாரிகள். இதை மீறினாவோ ஏதாவது பண்ணாவோ அங்க வாழ்ற அந்த மக்களை மிரட்டுறது, அவங்க மேய்க்க வந்த மாடுகளை வந்து விரட்டுறதுன்னு இந்த மாதிரியான செயல்களிலே ஈடுபட்டு இருந்திருக்காங்க இந்த வனத்துறை அதிகாரிகள். இந்த போக்கை கண்டிச்சுதான் நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க.
விதிக்காதே, விதிக்காதே, விதிக்காதே. அநீதியான அபராதத்தை, அநீதியான அபராதத்தை விதிக்காதே, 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 விதிக்காதே. பறிக்காதே, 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 பறிக்காதே. மேய்ச்சல் உரிமையை பறிக்காதே, மேய்ச்சல் உரிமையை பறிக்காதே. விரட்டாதே, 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 விரட்டாதே. மலைவாழ் மக்களின், மலைவாழ் மக்களின் கால்நடைகளை விரட்டாதே, கால்நடைகளை விரட்டாதே, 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 விரட்டாதே. ஆடு மாடு மேய்ப்பவர்களை, ஆடு மாடு மேய்ப்பவர்களை விரட்டாதே, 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 விரட்டாதே. வனத்துறையே, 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 வனத்துறையே. வாழவிடு, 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 வாழவிடு. எங்களை நிம்மதியை வாழவிடு, எங்களை நிம்மதியை வாழவிடு. வனத்துறையே, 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 வனத்துறையே. வாழவிடு, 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 வாழவிடு. எங்களை நிம்மதியை வாழவிடு, வாழ விடு. காடு மலைகள் இங்கிருக்க, காடு மலைகள் இங்கிருக்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேனி மாவட்டம் போடியில தடையை மீறி ஆடு மாடு மேய்க்கும் போராட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்தார். இந்த போராட்டத்துக்கு காரணம் என்னன்னா, அங்க இருக்கிற மலைப்பகுதியில மாடு மேய்க்க போன ஒரு ஐயாவை கீழே தள்ளி விட்டு அவமதிச்சிடறாங்க. அதுக்கப்புறமேட்டு அண்ணன் சீமான் அவர்கள் போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறுது. இதே மாதிரியான பிரச்சனை தான் இந்த kunri மலைப்பகுதியிலையும் தொடர்ச்சியா நடந்து வந்துகிட்டு இருக்கு.
தம்பி, 1.5 லட்சம் மாடுகள் இந்த இடத்துல ஒரு 5000 மாடு தான் தம்பி இருக்கு. மாடு ஆடுகள் இல்லைன்னா மண்ணை எப்படி தம்பி வளப்படுத்துவீங்க? சரி, இந்த காட்டை தான் எப்படி வளப்படுத்துவீங்க? இதை ஃபாரஸ்ட்டுங்கிறாங்க. கேரளாவுக்கு போவோம், இந்த மாதிரியா இருக்குது, தீஞ்சு போய் அவ்வளோ செழிப்பாக இருக்கு. அப்போ ஆடு மாடுகளினுடைய கழிவு இல்லாமல் காடுகள் எப்படி வளம் பெறும்? அவன் சாப்பிட்டுட்டு கழிவை போட்டால் தான் அங்கே விதைகளை பரப்புவான், அங்கே முளைக்கும் நிறைய. இந்த மரமெல்லாம் இவங்களா நட்டது? இதெல்லாம் பறவைகள் தூவிய விதை தானே தம்பி. அப்புறம்
இந்த மேய்ச்சல் உரிமை, ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு பின்னாடி இருக்க பிரச்சனை, இதை பத்திலாம் நம்ம பேசும்போது என்ன இவங்க எப்ப பாரு ஆடு மாடு மேய்க்கிறத பத்தியே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சிலர் கேள்வி பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு பின்னாடி ஒரு சில மக்களோட வாழ்வாதாரம் இருக்குங்கிற புரிஞ்சுக்கிற தன்மையே கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறனாலதான் தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி இந்த மக்கள் கூட இருந்து போராடுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நன்றி.
உன்னை பத்தி பேசுதான்.